எப்படி சேவை செய்யணும் ஒரு மனப்பான்மை வந்தது?
வணக்கம். என் பேர் பிரியா. நான் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிருந்தேன். குடும்ப கஷ்டம், சூழ்நிலை. நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் குடும்பம் ஓடுங்கிற சூழ்நிலை தான். வேலைக்கு போகலன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாரி இருக்கும்போது நான் வேலைக்காக சிங்கப்பூர் போயிருந்தேன். அப்போது எங்கள் வீட்டுக்கு மூத்த பிள்ளைங்கிறதுனால எல்லா பாரமும் எனக்கு தான். நான் தான் பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு கீழே என் தம்பி தங்கச்சிலாம் ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருந்ததுனால நான் வேலைக்கு போயிருந்தேன். அப்போது என்னோடய தங்கச்சி என்ன பண்ணிட்டா, நம்ம தான் சரியாக படிக்க முடியல, தங்கச்சி நான் தம்பி நல்லா படிக்கட்டும் அப்படிங்கிறதுனால ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருந்தோம். சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது எப்பொழுதுமே அவளுக்கு சாப்ப பசி எடு சாப்பிடணுங்கிறது தான் அவளுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சாப்பாடு இல்லைன்ன உடனே அவளுக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. எங்கள் மாமா பையன் வேறு ஊர்லேருந்து வரவும் இருந்த சாப்பாடு அம்மா எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அம்மா பக்கத்து வீட்டில் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. இவ என்ன பண்ணிட்டா, என்னை விட உனக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் உனக்கு ரொம்ப முக்கியமா, எனக்கு பசிக்குதுல எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுன்னு சொல்லி அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் ரொம்ப வாக்குவாதம். அப்போ அம்மா சொல்லியிருக்காங்க, உன்னை விட எனக்கு இவங்க தான் முக்கியம், நாளைக்கு ஏன்னா நீ கல்யாணம் பண்ணி இன்னொருத்த வீட்டுக்கு போகிறவ, நாளைக்கு எனக்கே ஏதாவது ஒன்று ஆயிடுது, எனக்கே ஏதாவது பிரச்சனைனா இவங்க ஃபோன் பண்ணி சொன்னால் தானே உனக்கு தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும், அதனால் எனக்கு இவங்க தான் முக்கியம்னு. அப்போ நான் செத்து போனால் பரவாயில்லையா, நான் செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டாக மிரட்டுனது தான். உடனே என்ன பண்ணியிருக்கா, பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு மருந்து வாங்கிட்டு வர சொல்லி மருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா, காசு எடுத்து கொடுத்து. இவனும் போய் கடையில் போய் மருந்துலாம் கேட்டிருக்கான். அந்த கடைக்காரவங்களும் அம்மா அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் நான் மருந்து கொடுப்பேன்னு கடையிலையும் சொல்லியிருக்காங்க. இவன் எங்கள் அம்மா கையெழுத்து மாதிரியே மலர்னு எழுதி மருந்து வாங்கிட்டு வந்தான். எலி பாய்சன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். தண்ணி அடித்து கலக்கி குடிக்கிற வரையும் பக்கத்துலேயே நின்று இருக்கான். குடிச்சிட்டு என்ன பண்ணியிருக்கா, நான் அவளுக்கு தோடெல்லாம் ஜிமிக்கி வாங்கி அனுப்பியிருந்தேன் அவளுக்கு. அந்த தோடு, மூக்குத்தி, தலையில் போட்டிருந்த கிளிப்பு எல்லாத்தையுமே கழட்டி வச்சிட்டா. அதாவது நாங்கள் வாங்கி கொடுத்த எந்த பொருளும் அவள் போட்டுக்க கூடாதுங்கிறதுல அந்த கோபத்தில் எல்லாத்தையும் கழட்டி ஓரமாக வச்சுட்டு மருந்தை குடிச்சிட்டு அவளுக்கு பிடிச்ச ஒரு ப்ளூ கலர் சுடிதார் ஒன்று எடுத்து போட்டுட்டு அப்படியே ஓரமாக படுத்திருக்கா. திரும்பி ஒரு ம அப்போ எங்கள் அம்மா அங்கே பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, வீட்டுக்கு வரல. ஒரு மணி நேரம் கழிச்சு மருந்து வாங்கி கொடுத்த பையனே போய், அத்தா அத்தைக்கு மருந்து கேட்டாங்க, நான் மருந்து வாங்கி கொடுத்தேன், குடிச்சிட்டு படுத்தாங்க, எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு. இங்கேருந்து போய் பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போய் பார்த்தா ரெண்டு நாள் வரையும் நல்லா தான் இருந்திருக்காங்க. நான் என் தங்கச்சி சூசைட் அட்டன் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது. எப்பொழுதும் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி பேசுவேனே, இப்போ ரெண்டு நாளாக பேசவே இல்லைன்னா ஃபோன் அடிக்கிறேன். அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னை திட்டுறாங்க, ஏன்டி என் பாவத்தை வாங்கி கொட்டிக்கிறீங்க, என் உயிரை எடுக்காதீங்கன்னு ஃபோனை வச்சுட்டாங்க. மக்கா நாள் தெளிவாக ஏந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு, வா ஐயப்பன் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்குவோம், எனக்கு இந்த வாடையே பிடிக்கல, வீட்டுக்கு போயிடுவோம், பரீட்சை இருக்குது படிக்கணும்னு சொல்லி நல்லா தெளிவாக பேசியிருக்கா. டாக்டரு நர்ஸ் எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா டைம் மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சீரியஸான நிலமையில. ஆனால் தெளிவாக எழுந்திரிச்சு பேசியிருக்கா, ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கா. அதுக்கப்புறம் திடீர்னு அம்மாட்ட எனக்கு பால் கொடு தண்ணி கொடுன்னு அம்மாவை சின்ன குழந்தை எப்படி டார்ச்சர் பண்ணுவோம் அந்த மாதிரி புரண்டி மார்பகத்துலலாம் போட்டு புரண்டி எடுத்து அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே பாப்பா இறந்துருச்சு. அந்த ஒரு சாப்பாடு இல்லைங்கிறதுக்காக என் தங்கச்சி சூசைட் அட்டன் பண்ணதை என்னால் இன்ன வரையுமே ஏற்றுக்கவே முடியாது. அதனால தான் எந்த சேவை வேணாலும் செய்யலாங்கிற கோட்பாடு எல்லாரும் வச்சுருக்கோம். ஆனால் இந்த தானம் போதும்னு சொல்கிற ஒன்றே ஒன்று, அது என்னென்னா நம்ம பசி வயிறார சாப்பிட்ற அந்த வயிறு மட்டும்தான். அது அளவுக்கு மீறி நம்மளால சாப்பிட முடியாது. அதனால இந்த சாப்பாடு வந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த அன்னதானத்தையே நான் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் அந்த அன்னதானம் ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் எங்களுக்கே இல்லை, எங்களுக்கே சாப்பாடு இல்லைனாலும் சரி, வர்றவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும். என் தங்கச்சி யார் ரூபத்துலையாவது வந்து சாப்பிடுவா, அவள் ஆத்மா சாந்தி அடையணும், என் தங்கச்சி மாரி மற்றவங்க யாரும் பசியோடு இருக்கக்கூடாது, பசினால தவறான எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த அன்னதானத்தையே நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ இந்த சேவையில் முழுசாக இறங்கி பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் சப்போர்ட் இருக்கா? சப்போர்ட் பண்ணுவாங்களா? இந்த சேவைகள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கா? வாழ்க்கை பயணம் ஸ்மூத்தாக போதா? அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கா சேவை செய்கிறதுல?
இப்போ ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக கிடையாது. வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அது மட்டும்தான். இன்னொன்று இந்த சேவை செய்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் தான். ஏன்னா நம்ம கணவர் நமக்கு சப்போர்ட் பண்ணாலும் சுற்றி உள்ளவங்களால எனக்கு எப்பொழுதுமே பிரச்சனை தான். ஒரு பொண்ணாக இருந்து செய்து நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலைனாலும் தொந்தரவு கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி இங்கே யாருக்குமே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, நான் இந்த சேவை செய்ய ஆரம்பித்ததில் முத முதன்னு எனக்கு நான் ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு நான் உதவி சீர்வரிசை சாமான்கள்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போகும் வரையுமே அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. வீட்டில் கொண்டு போய் கொடுக்கும்போது தான் தெரியும் அந்த பொண்ணு என்னோட கிளாஸ்மேட்டு, என் கூட படித்த பொண்ணுன்னு. எனக்கே அந்த பொண்ணு அடையாளம் தெரியல, ஆனால் அந்த பொண்ணு என்னை அடையாளம் கண்டுடுச்சு. ஏன்னா நாங்கள் அஞ்சாவது வரையும் நாங்கள் ஒன்றாவது படித்தோம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இல்லை, அஞ்சாவதோடு படித்ததான் சுத்தமாக எனக்கு ஞாபகமே இல்லை. அது எனக்கு மறக்க முடியாத சம்பவம். இன்னொன்று என்னென்னா, நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா அம்மா கூலி வேலைக்கு போகும்போது பாலாடியில் கொண்டு போய் எங்களை விட்டுட்டு தான் வேலைக்கே போவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர். அப்போ எங்களை அந்த பாலாடி ஆயம்மா பேர் கருப்பாயி, அவங்க தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. இந்த சேவைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப உடம்புக்கு முடியல, அவங்க ஒரு ஆற்றுக்குள்ளே இருக்காங்க, கவனி யாரும் கவனிக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்கன்னு இங்கேருந்து போய் பார்க்கும்போதுன்னா ஒரு புடவையில ஒரு கும்பிடு கொட்டா போட்டு அதில் உள்ள அந்த தாத்தா கால்லாம் வீங்கி போய் நடக்க முடியாமல், இந்த பாட்டியும் நடக்க முடியாமல் மோஷன் போயிட்டு பயங்கர ஸ்மெல்லோடு அவங்க இருந்தாங்க. அப்போ அந்த ஊருக்காரவங்கள்ட்டெல்லாம் போய் பேசி அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி சண்டை போட்டதுக்கப்புறம் அவங்க ஒத்து வந்து கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. அதை எங்கள் அமைப்பு சகோதரர்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு குடிசை வீடு கட்டி அவங்கள அதுலேருந்து மீட்டெடுத்து அவங்கள ஒரு ஆறு மாதம் பார்த்துக்கிட்டோம். அப்புறம் ஆறு மாதம் கழித்து அந்த தாத்தா இறந்துட்டார். தாத்தா இறந்து அடுத்த எட்டாவது நாள் இந்த பாட்டியும் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஈம சடங்கு வரையுமே ஒரு ஒரு பெத்த பொண்ணு எப்படி என்ன செய்வாங்களோ அந்த சடங்கு சம்பிரதாயம் அத்தனையும் சிறப்பாக அமைப்பு சார்பாக பண்ணோம். அது வந்து எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னா எங்களை சின்ன வயசில், எங்களுக்கு அறியாத வயசில் எங்களை தாய் ஸ்தானத்தில் இருந்து ஒரு பாலடியில் பார்த்துக்கிட்டவங்கள கடைசி காலத்தில் என்னால் அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு சின்ன உதவி நான் பண்ணியிருக்கேன். அது வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
எத்தனை அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க? ஏதாவது விருதுகள், சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
விருதுகள் வந்து அதுக்கு கணக்கே கிடையாது. ஆன்லைன் அவார்டு, ஆஃப்லைன் அவார்டு, நிறைய சர்டிஃபிகேட்டு, கவர்மெண்ட் சார்ந்த அவார்டுகள் நிறையா வாங்கியிருக்கேன். ஆனால் அதை வாங்கி என்ன பிரயோஜனம்? அதனால் எந்த நன்மைகளும் எனக்கு கிடையாது. ஏதோ பேருக்காக இருக்குது. ஏன்னா நம்ம செய்கிற சேவைக்கான அங்கீகாரம் யாருமே கொடுக்கறது கிடையாது. நம்மளை நாமே நம்மளே விளம்பரப்படுத்திக்கணுமே படுத்திக்கிட்டால் ஒழிய மக்கள் மனசில் நம்ம இருப்போம். ஒரு பத்து நாள் நம்ம வரலன்னா முகநூலில் நம்ம யாருன்னே தெரியாது, மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இப்போ காலம் போயிட்டுருக்கு. இந்த அவார்டுனால என்ன இருக்குது? எந்த யூஸுமே இல்லையே.
நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உடல் தானம்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களாமே, என்ன விஷயம், எதுக்காக?
எதுக்காகனா நம்ம நம்ம இறந்துட்டோம்னா நம்ம உடலை மண்ணு சாப்பிடுது. மண்ணுக்கு அது தானம் கொடுக்குறோம், இல்லைன்னா நெருப்புக்கு தானம் கொடுக்குறோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம உடலும் சரி, நம்மளுடைய உடல் உறுப்புகளும் சரி, மற்றவங்க மூலியமாக நம்மளுடைய கண்ணாக இருக்கட்டும், நம்ம தோல் எல்லாமே பயன்படுது. அது இன்னும் ஒரு உயிரை வாழ வைக்கிறதுக்கு, பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நம்ம ஆராய்ச்சி கூ கூடத்துக்கு பயன்படுத்திக்கிட்டோங்கிறதுக்காக நானும் என் கணவரும் சேர்ந்தே நாங்கள் உடல் தானம் பண்ணிட்டோம். ரெண்டு வருஷம் ஆக போது தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் ஏன் வீடியோலாம் நிறைய எடுத்து போ போட்டு நீங்கள் ப்ராப்ளம் ஆகலாம்ல? நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்றது ப்ராப்ளம் ஆகுது. நான் இதை பண்ணுறேன்ட்டு கேமராவோட பின்னாடி போயிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி கேமரா எடுத்துன்னு போய் நான் செல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல?
விளம்பரம் பண்ணி தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம விளம்பரத்துக்காக நான் பண்ணவே இல்லையே.
என்னோட ஆத்ம திருப்திக்காக நான் பண்ணுறேன். எனக்கு வந்து குழந்தைங்க இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தைங்க கிடையாது. அப்படிங்கும்போது சம்பாரித்து சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? நம்ம தூங்குறதுக்கு கொஞ்சம் இடம், சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு, உடுத்திக்க நல்ல துணி, இது போதுமே. நம்ம நம்ம போகும்போது ஏன்னா வீட்டோட பேத்தா கொண்டுட்டு போக போகிறோம், அது கிடையாது. ஆறு அடி சொந்தம் கூட ஆறு மாதம் சொ ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த இடம் சொந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ மூணு மாதத்துலேயே அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்துடுறாரு. நம்மளே அந்த நம்மளை அடக்கம் பண்ணுற இடமே நம்ம வாடகைக்கு தான் போயிருக்கிறோம். அந்த இடம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அது நமக்கான இடமே கிடையாது. அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம எதுக்கு விளம்பரப்படுத்திக்கிட்டு நம்ம செய்கிறத மற்றவங்கள காட்டிக்கிட்டு காட்டி தான் விளம்பரம் பண்ணணும். இப்போ நான் அதிகமாக வீடியோ முன்னெல்லாம் வீடியோ போடுவேன், லைவ் போடுவேன். இப்போ நம்ம கொடுக்குறதும் வாங்குறவங்களுக்கும் தெரிஞ்சால் மட்டுமே போதும். கடவுள் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, நம்ம நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா, அது போதும். அந்த மன திருப்தி போதும். யார் நான் செய்கிறேன் செய்யலைன்னு என்னை அவதூறாக பேசினாலும் சரி, என்னை தூக்கி வச்சு கொண்டாடினாலும் சரி, அதை பற்றி நான் கவலைப்பிடிக்கல. என்னால் நாலு பேர் நல்லா இருக்காங்க, நாலு குடும்பம் சந்தோஷமா இருக்குது, பள்ளி மாணவர்கள் படிக்கிறாங்க, நிறைய ஏழை பெண் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். என்னால் சில குடும்பங்கள் நல்லா வாழ்கிறாங்க. அவங்க என்னை மனசார வாழ்த்துனா போதும். அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னை நம்பி முகம் தெரியாத, ஊர் பேர் யாருன்னே தெரியாத நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் எனக்கு சப்போர்ட் பண்ணி உதவி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் பாதம் தொட்டு நான் வணங்கணும், நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் இந்த இடத்துல நான் கிடையாது. இந்த அவார்டாக இருக்கட்டும், எனக்கு கிடைக்கிற பேராக இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான். நான் ஒரு சின்ன ஒரு வேலை ஆள் மட்டும்தான். எனக்கு சப்போர்ட் பண்ணி பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணுறது முகம் தெரியாத அண்ணாக்கள் தான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுனதில்ல.
நல்ல விஷயம். இப்போ யாருக்காவது தேவைகள்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேன். ஏன்னா நானும் கஷ்டப்படுறேன். என்னால் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு செய்ய முடியலனாலும் ஓரளவுக்கு என்னால் செய்ய முடியும்.